ஓம் நம சிவாய. Chennai Yatras Tours and Travels நடத்தும் நவ ஜோதிர்லிங்க ஸ்தல யாத்திரை. இந்த navajothirlinga யாத்திரையானது இரண்டு யாத்திரைகள் நடைபெற உள்ளது. முதல் யாத்திரை 04.03.2025 அன்றும், இரண்டாவது பேட்ச் யாத்திரை 09.05.2025 அன்றும் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு யாத்திரையும் 15 நாட்கள் நடைபெறுகிறது. First batch 4.3.2025, second batch 9.5.2025. இந்த யாத்திரை குறித்த விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம். நமது இந்தியாவிலே எம்பெருமான் சிவபெருமான் ஜோதிர்லிங்க வடிவிலே 12 இடங்களிலே தோன்றி காட்சியளித்து வருகிறார். அந்த 12 ஜோதிர்லிங்கங்களில் 9 ஜோதிர்லிங்கங்களை ஒரு சேர காணக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் இந்த சுற்றுலாவில் அமைந்துள்ளது. முதல் ஜோதிர்லிங்கம் ஆந்திராவில் அமைந்துள்ள அருள்மிகு மல்லிகார்ஜுனர். இவரை தரிசனம் செய்த பிறகு இரண்டாவது ஜோதிர்லிங்கம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம். மூன்றாவதாக திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். நான்காவதாக கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஐந்தாவதாக பர்லி வைத்யநாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஆறாவதாக அவுண்ட நாகநாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஏழாவதாக மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஓங்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். எட்டாவதாக உஜ்ஜயினியில் அமைந்துள்ள அருள்மிகு மகாகாலேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். ஒன்பதாவதாக குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த அருள்மிகு சோமநாதேஸ்வரர் சோம்நாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம். இந்த 9 ஜோதிர்லிங்கங்களையும் ஒரு சேர நாம் கண்டுகளித்து தரிசனம் செய்ய இந்த சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜோதிர்லிங்க தரிசனம் தவிர போகும் வழியில் இருக்கக்கூடிய கொடியார் மாதா, இவங்க சக்தி பீடத்தில் ஒரு சக்தி பீடம். இந்த கொடியார் மாதா அம்மனை தரிசனம் பண்றோம். பஞ்ச பாண்டவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை செய்த கடல் உள்வாங்கும் நிஷ்கலங் மகாதேவ் திருக்கோவில் அகமதாபாத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னா, காலையில் ஒரு 10-11 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடல் ஒரு முழங்கால் இடுப்பளவு இருக்கக்கூடிய தண்ணி உள் வாங்கும், கடல் தண்ணி உள் வாங்கும். உள் வாங்கின பிறகு இந்த கோயில் தெரியும். அதில் மூழ்கி இருக்கிற கோயில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கோயில்னாக்கா ஒரு தரையிலே அமைஞ்சிருக்க ஒரு கொடிமரம் மட்டும் இருக்கும். தரையில் 5 சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி இருப்பாங்க. இந்த லிங்கத்தை நம்ம கையால் பூஜை பண்ணி நம்ம பிரார்த்தனை பண்ணி பண்ணலாம். ஏன்னா பஞ்ச பாண்டவர்லாம் செஞ்ச பாவம்லாம் தீரணும்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு பிரதிஷ்டை பண்ணி அங்கே பூஜை செய்து வழிபட்டதால அவங்க பாவம்லாம் தொலைஞ்சுது. அதே போல நாம எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னா இந்த சிவலிங்கத்தை பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு அப்பயே வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. அந்த கோயில் 3 மணிக்கு மேல மறுபடியும் கடல் நிறைய ஆரம்பிச்சு கடல் அந்த கோயிலை மூடிடும். இந்த ஒரு அதிசயம் இந்த கடல்ல நடக்குது. அந்த நிஷ்கலங் மகாதேவ் கோயிலையும் தரிசனம் பண்றோம். அகமதாபாத்ல இருக்கக்கூடிய மார்க்கெட்டு, புகழ்பெற்ற அக்ஷர்தம், இது போல என்னென்ன இடம்லாம் பார்க்க முடியுமோ அதெல்லாம் நம்ம பார்த்து தரிசனம் பண்றோம். இந்த சுற்றுலா 2 பேட்ச் நடக்குது. ஃபர்ஸ்ட் பேட்ச் மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2025, செகண்ட் பேட்ச் மே மாதம் 9ஆம் தேதி 2025. ஒவ்வொரு பேட்சும் 15 நாள் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டியுள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.